பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர், சர்வ வல்லவர் சமாதானம் தருகிறார். உனக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து. இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். இந்த காலை வேளையில ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சில நாமங்களை ஏசாயா தீர்க்கன் மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். முதலாவது நாம் தியானித்தோம், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் ஆளுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மையும் ஆளுகை செய்கிறவர்களாய் ஆண்டவர் மாற்றுகிறார்.
அதே வார்த்தையிலே அவருடைய நாமங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவது, அவர் நாமம் அதிசயமானவர். இந்த அதிசயமானவர் என்கிற நாமத்தை இன்றைக்கு காலை வேளையிலே நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் அதிசயமானவர். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். இங்கே மனோவா ஆண்டவரிடத்திலே உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டான். அவன் அதிசயமாய் அன்றைக்கு ஆண்டவரை தரிசித்தான். அவருடைய மனைவி தரிசித்தாள். அவனிடத்துல வந்து சொல்லுகிறாள். அப்பொழுது ரெண்டு பேரும் இருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த தரிசனத்தை கொடுத்த உடனே மனோவா அவரிடத்துல கேட்கிறான், அவருடைய நாமம் என்ன என்று சொல்லி. அவர் உடனடியாக பதில் சொல்லுகிறார், அவருடைய நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய நாமத்தை அவரே சொல்லும் பொழுது அது அதிசயம் என்று சொன்னார். அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை ஆண்டவர் செய்கிற தேவனாயிருக்கிறார். பக்தனாகிய யோபு சொல்லுகிறார், அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்கிற தேவன் என்று. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருடத்தின் கடைசி பகுதியிலே அநேக நாட்கள் காத்திருக்கிற அதிசயமான அற்புதமான காரியங்களை இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் செய்ய போகிறார். காரணம், அவருடைய நாமமே அதிசயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி நாம் கூப்பிடும் பொழுதெல்லாம் நாம் அதிசயங்களை காண்போம். காரணம், அவர் அதிசயமானவர். இந்த காலை வேளையில் அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டு, ஆண்டவரே, நான் இதுவரையிலும் அனுபவித்தராத அதிசயங்களை செய்கிற தேவனே என்று சொல்லி அவரை நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு ஆண்டவர் அதிசயமான காரியங்களை செய்வார். அவருடைய அதிசயங்கள் ஆராய்ந்து முடியாது. ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எதிர்பார்ப்போடு ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். காரணம், இன்றைக்கு அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்வார். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அவரே அதிசயங்களை செய்கிறவர். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரே என்று, அவர் மாத்திரம் என்று சொல்லுகிறது. அவரே, அவர் ஒருவரே அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் என்று தாவீது எழுதுகிறார். இந்த காலை வேளையிலே அவரே நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமானவராக வெளிப்படுவார். இந்த காலை வேளையிலே நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய அதிசயமான காரியங்களை இன்றைக்கே காண்பீர்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்றைக்கே இன்றைக்கு அவர் அந்த அதிசயத்தை விளங்க பண்ணுவார். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல். ஆண்டவரால முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனுடைய ஞானத்தினால் ஆராய்ந்து அதை அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவ்வளவு பயங்கரமானது. அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். இந்த காலை வேளையிலே வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன் என்று சொல்லி. ஆண்டவர் அதிசயமானவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்த ஆவலோடு கூட இருக்கிறார். நாம் விசுவாசிப்போம், தேவனுடைய அதிசயங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். மீகா புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணும். புறப்பட்ட நாளிலே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுதலை பெற்று புறப்பட்ட அந்த நாளிலே கண்ட அதிசயங்கள், ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள். செங்கடலை இரண்டாய் பிளந்தார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்தார். மேக ஸ்தம்பமாக, அக்னி ஸ்தம்பமாக அவர்கள் மேல் நிழலிட்டிருந்தார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அதிசயத்தை இன்றைக்கு நீ காண்பாய். ஒருவேளை எல்லாரும் என்னை மறந்து விட்டார்கள், யாரும் எனக்கு உதவி செய்ய முன்வரவில்லை, எந்த ஒரு அதிசயமான அற்புதமான ஆச்சரியமான காரியத்தையும் என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிக்க முடியவில்லை. பார்க்கிறேன், அநேகர் அனுபவிக்கிறார்கள், என்னால் அதை அனுபவிக்க முடியவில்லை, எனக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லையே, எனக்கு அந்த அதிசயமான கிருபைகள் வெளிப்படவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு கடந்து வந்த பாதைகளை நினைத்து இந்த காலை வேளையில ஏக்க பெருமூச்சு விட்ட நாட்களை இன்றைக்கு ஆண்டவர் மாற்றி அமைக்கிறார். இன்றைக்கே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எகிப்திலிருந்து நீ புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே அதிசயங்களை காண பண்ணுவேன்.
அதை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது தெரியும் எவ்வளவு அதிசயங்களை ஆண்டவர் செய்தார். இந்த காலை வேளையிலும் அதே அதிசயங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். காரணம், அவரை நாம் சொல்லி கூப்பிடும் பொழுது, அவருடைய பெயரை சொல்லி கூப்பிடும் பொழுது அவருடைய நாமமே அதிசயமானவர். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வருடத்தின் கடைசி பகுதியில அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். இதுவரையிலும் கண்டிராத அதிசயங்களை நான் செய்வேன் என்று நீர் வாக்கு கொடுக்கிறீர், உடன்படிக்கை பண்ணுகிறீர். அதன்படி இன்றைக்கு ஒவ்வொருவரும் அதிசயங்களை காண நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.